THAMIZHA THAMIZHA channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பயங்கரமா வந்து பரபரப்பான ஒரு டிசிஷன்லாம் Congress எடுத்திருக்க போல இருக்கே சார். ஓகே ஃபைன். இது நடுவில் டிஎம்கே ஃபர்ஸ்ட் Congress அவங்க சொல்லியிருந்தாங்க, நாங்கள் பெரும்பான்மையோட நாங்கள் நிரூபி நிரூபிச்சு நம்ம தனிமையாக இருக்கணும், ஏன்னா நம்ம ஒரு தேசிய கட்சி அப்படின்னு சொல்லியிருந்த இந்த தருணத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா சார்? என்ன டிஎம்கே திடீர்னு நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்களே, என்ன சார் நடக்குது?
திமுகவை பொறுத்தவரை திமுக அண்ணா ஆட்சிக்கு வந்த அறுபத்தி ஏழிலிருந்து யாரோடும் கூட்டணி அமைப்பதே இல்லை.
ம்
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் மைனாரிட்டி கவர்மெண்ட்டு நூற்றி பதினேழு சீட்டு ஜெயிக்கல. Congress ஆதரவோடு தான் திமுக ஆட்சி செய்தது ஐந்து வருட காலம். கருணாநிதி அப்போ உயிரோடு இருந்தார்.
ஓகே.
அப்போவே கூட்டணி மந்திரி சபை இல்லை அப்போவே.
ம்
ஏன்னா திமுக அமைச்சர்கள் அத்தனை பேரும் திமுகவினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் இவர். ஆனால் கூட்டணி ச மந்திரி சபை அமைச்சர்கள் இந்த திமுக தலைமைக்கு கட்டுப்பட மாட்டார்கள்.
ம் அது அது யதார்த்தம் தானே சார்.
யதார்த்தம் தான். ஆனால் திமுக அவர்களை கட்டுப்படுத்தும்னு நினைக்கும். அங்கே ஒரு மாவட்டத்தில் Congress ஒரு மந்திரி இருக்காருன்னா திமுக மந்திரி சபையில் அங்கே Congress வளருமா திமுக வளருமா?
ம் சரி.
Congress தான் வளரும்.
ஏன்னா அவரோட இதில் இருக்கிறதுனால.
அதனால அண்ணாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கூட்டணி மந்திரி சபை எப்படியாவது Congress ஐ ஒழிக்கணும். ராஜாஜியெல்லாம் சேர்த்துக்கிறார் அண்ணாதுரை. கம்யூனிஸ்டுகளும் முஸ்லீம்களுக்கும் ஒரே அணியில் இருந்த க தேர்தல் தான் அந்த தேர்தல். மபொசி இருக்கார், அத்தனை அரசியல் கட்சி இருக்கு.
ஓகே.
என்ன சொன்னார் அண்ணா? இது ஒரு கூட்டணி மந்திரி சபை, எல்லாரும் உள்ள இருப்பீங்க அப்படின்னார். பெரும்பான்மை ஜெயிச்ச உடனே எல்லாத்துக்கும் என்ன காமிச்சார் அண்ணா?
டாட்டா.
டாட்டா காமிச்சிட்டார். இப்போ அது அதுதான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபார்முலா. அண்ணாவினுடைய இதயத்தை இரவலாக வாங்கியிருக்கிற கருணாநிதி அதை செஞ்சார். இப்போ கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலினும் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஆட்சியில் பங்கு அதிக சீட்டு கேட்டால் தனித்து போட்டி திமுக. ஆட்சியில் பங்கும் இல்லை, அதிக சீட்டும் இல்லை. ஏன்
அது டிஎம்கேக்கு லாஸ் இல்லைல்ல சார்? டிஎம்கேக்கு லாஸ் இல்லையே.
டிஎம்கேக்கு லாஸ் இல்லை, ஆனால் திமுக வெற்றி பெறுமா? இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி நாற்பதுக்கு நாற்பது அடிச்சுது
சரி, Congress உம் தொல் திருமா தொல் திருமாவளவன் அவங்க கட்சி, மதிமுக.
Congress, கம்யூனிஸ்டு, திருமா, இப்படி Congress, இப்படி எல்லா க கட்சி கூட்டணி தான்.
ம்
இப்போ கூட்டணி கட்சி என்ன சொல்கிறாங்க? யோ நாங்கள் எல்லாம் நீ ஜெயிச்சிருப்பீங்களா?
நாங்கள் தான் வாக்கு வங்கியை.
ஆ சார், எனக்கு ஒரு டவுட் வருது. இப்போ இங்க இங்க நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இல்லை சார், டிஎம்கே அவங்க தானே சார் பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. கம்பேரிட்டிவ்லி அதர் இந்த கூட்டணி கட்சிகளை பார்க்கும்போது இவங்க அவங்க அவங்க மெஜாரிட்டி தானே சார் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்களே, யார் இருந்தாலும் இல்லைனாலும் நாங்கள் எங்களால் ஜெயிக்க முடியுன்ற அந்த தனி பெரும்பான்மையோட அவங்களால நிற்க முடியும் இல்லை சார்? அப்படி தானே சார் எல்லாமே?
நீங்கள் சொல்கிறது லாஜிக் இல்லை, லாஜிக்கு இல்லை. திமுக பெரும்பான்மையான கட்சி இருந்தாலும் அண்ணா திமுக மறந்துட்டீங்களே. உங்களை நீங்கள் தமிழ்நாட்டில் திமுக மட்டும்தான் ஒரே கட்சியா? எங்கள் வடகொரியா கிம் உன் ஜாங் கட்சி வச்சிருக்காரு, ஒரே கட்சி தான். எதிர் எதிர்கட்சி அங்கே இல்லை. எங்கள் எதிர்கட்சி தலைவரே இல்லை.
கி ம்
ஜனநாயக மேலே போனே வச்சுக்கூடாது. கிம் உன் ஜாங் சொல்லு.
கிம் ஜாங் உன்.
ஆ அப்போ இங்கே அதிமுக ஒரு கட்சி இருக்குது, திமுகவுக்கு இணையான ஒரு கட்சி இருக்குது. இந்த கூட்டணி ஒரு அங்கே போயிடுச்சுன்னா அதுதான் நம்பர் ஒன் கட்சியாக போயிடும்.
ம் பலம்
பலம். நீங்கள் இருபது இருபதுமா ரெண்டு பேருக்கான நிரந்தர வாக்கு வங்கி. அதிமுக திமுக நிரந்தர வாக்கு வங்கி எவ்வளவு?
இருபது இருபது சதவீதம்,
இருபது டு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வரும். ஆனால் இருபத்தஞ்சு ஆட்சி அமைக்கிறதுக்கு பத்தாது. எவ்வளோ வேணும்? நாற்பது வேணும்.
நாற்பது
இந்த பதினஞ்சு எங்கே இருக்குது? கூட்டணி கட்சிகள். இருபது எங்கே இருக்குது? கூட்டணி கட்சிகள். இந்த இன்னொரு விஷயம் இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்டுகள், Congress, சிறுத்தை, இவர்கள் எங்கே இருக்காங்களோ அந்த கூட்டணிக்கு தான் முஸ்லீம்கள் வாக்கு போடுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்க. முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் எங்கே வாக்கு போடுவாங்க?
இந்த மாதிரி கூட்டம்
ஆ கம்யூனிஸ்ட் இருக்கணும். கம்யூனிஸ்ட் தான் பிஜேபியை துரத்தி துரத்தி அடிப்பாங்க. அதே போல் Congress இருக்கணும். ராகுல் காந்தி எங்கே இருக்காரோ அங்கே தான் முஸ்லீம்கள் ஓட்டு போடுவாங்க. ராகுல் காந்தி எங்கே வட இந்தியாவிலேருந்து எங்கே வந்து நின்னார்? வயநாடு.
வயநாடுல வந்து
வயநாட்டில் யார் இருக்கா? எல்லாம் சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் தான்.
கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லிம்ஸ். ஆமாம்,
அவர் இப்போ யாரை நம்பி வர்றாரு?
ராகுல் காந்தி அவங்கள.
முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் நம்பி தான் வயநாடுக்கு வர்றாரு.
ஆமாம் சார், ராகுல் காந்தி வரார். ம்
இதே நிலைமை தான் தமிழ்நாட்டில். என்ன நிலைமை? கம்யூனிஸ்டுகள், Congress, சிறுத்தை எங்கே இருக்கோ அங்கே தான் பதினேழு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. முஸ்லீமும் கிறிஸ்தவர்களும் இந்த கூட்டணியில் நேராக போய் செட்டில் ஆயிடுவாங்க. மக்கள் நல கூட்டணின்னு ஜெயலலிதா ஒரு டம்மி கூட்டணி உருவாச்சு, ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவுல. ஆ அதுதான் ஜெயலலிதாவை ஒன்றரை சதவீத வாக்கு வங்கியில் ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த அம்மா சிஎம் ஆகுச்சு. பாவம் ஆறு மாதம் அந்த அம்மா இயற்கை எய்தி விட்டார், அது வேறு விஷயம். ஆனால் இப்போ இந்த கூட்டணி பலம், நாங்கள் இருக்கிறனாலதான் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. இப்போ கூட்டணிகள் பூரா குரலை உயர்த்த ஆரம்பிச்சிருச்சு. கூட்டணிகள் பூரா கார்த்தி சிதம்பரம் Selvaperunthagai என்ன சொல்கிறாங்க? ஏங்க நாங்கள் ஆந்திராவில் ஆட்சி, சாரி தெலுங்கானாவில் ஆட்சி முடிச்சிட்டாங்க, கர்நாடகாவில் ஆட்சி முடிச்சிட்டாங்க, அடுத்து எங்கே பிடிக்கணும்?
தமிழ்நாடுல
தமிழ்நாட்டில் பிடிக்கணும். சும்மா உங்களுக்கு நாங்கள் பின்னாடி குதிரையாக இருக்க மாட்டோம், நீங்கள் எங்கள் மேலே ஏறி சவாரி பண்ணுவீங்க, ஆனால் எங்களுக்கு சீட்டு தர முடியும். அதனால் நாங்கள் இல்லாமல் உங்களுக்கு வந்து வாக்கு இல்லை. இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? பிளாக் மெயில். என்ன மெயில்?
பிளாக்மெயில்.
Black mail. இப்போ எடப்பாடி ஓப்பனாக சொல்லிட்டாரு, எங்க எனக்கு ஒரு நூற்றம்பது சீட்டு போகுதுங்க, ஆ மூ எண்பத்தி நாலு சீட்டை உங்களுக்கு தர்றாங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
ம். பிரிச்சு கொடுத்துருவாருல்ல சார்.
ஆ அந்த கூட்டணிக்கு யார் தலைவர்? Congress தலைவர். Congress தலைவர்.
ம்.
எண்பத்தி நாலு சீட்டை மொத்தமாக கொடுத்துட்றேன், நீங்களே சிறுத்தையை வச்சுக்கோங்க, கம்யூனிஸ்டை வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் கூட்டணி சேர்ந்துருங்க, வாங்க நம்ம கூட.
ம்.
எங்கே
ம். அப்ப யார் அப்ப சிஎம்மா இருப்பா?
ஆ நூற்றம்பது சீட்டு யார்கிட்ட இருக்கு?
அப்ப சிஎம் யார் இருப்பா? இவருக்கு எடப்பாடி அவர்கள்ட்ட தான் இருக்கு.
ஆ ஆனால் அதிக எம்எல்ஏவாக இருப்பாங்க.
ஆ.
ஒருவேளை அதிமுக my my மெஜாரிட்டியாக வராமல் மைனாரிட்டியாக வந்தால் பிளாக் மெயில் மறுபடியும் எந்த பக்கம்?
ஆ.
அதிமுக பக்கம். யோ எங்களுக்கு மூணு மந்திரி கூட, ஆ எங்களுக்கு மூணு மந்திரி கூட, இப்படி. அப்போது இதுக்கு யார் தயாராகிட்டா? Congress உம் கம்யூனிஸ்டுகளும் சிறுத்தைகளும் தயாராகிட்டாங்க. இப்போ சிறுத்தை என்ன சொல்லுதுன்னா, Congress சொல்றது நியாயம் தானையா?
அவங்களுக்கு ரெண்டு சீட்டுலாம் கொடுத்தா அவங்க எப்படி சார்? அவங்களும் வலிமையான ஒரு கட்சி தானே சார். எத்தனை பதினஞ்சு வருஷமா அவங்களும் தானே சார் இருக்காங்க
ஆ ஏங்க எங்கள் செல்வாக்க பார்த்தீங்களா இல்லையா? திருச்சியில் மாநாடு நடத்தி எவ்வளோ பெரிய கூட்டம், நீங்களே பார்த்து மிரண்டு போயிட்டீங்க.
மாநாடு நடத்தும் போது. ஏன்னா இவங்க மாநாடுக்கே கம்மி தானே சார்.
ஆ சேலம் மாநாட்டில் கூட்டம் இல்லை, திருச்சி மாநாட்டில் கூட்டம்.
ம். பயங்கர கூட்டம்.
அப்போது நாங்கள் இனி நீங்கள் கொடுக்குற சீட்டெல்லாம் நாங்கள் வாங்கி வாங்கிட்டு போக மாட்டோம். ஏன் பொது தொகுதியில் ஒரு சீட்டு கேட்டோம், கொடுக்கல. எங்களுக்கு தேர்தல் அங்கீகாரம் கிடைச்சிருச்சுங்க, பெரிய கட்சிங்க, பாமக கிடைக்கலைங்க, எங்களுக்கு கிடைச்சிருச்சுங்க. ஆ அப்போது நீங்கள் கொடுக்குற அந்த இப்படி அப்படி எந்த கையில் இந்த கையில் தள்ளி விடுறதால நாங்கள் வாங்க மாட்டோம்.
உண்மை.
எங்களுக்கு வலிமையை நிரூபிப்போம், அதனால் கூட்டணியை மாற்றுவோம். Congress சொல்கிறது நியாயம்தாங்க. கம்யூனிஸ்டுகளும் இப்போ என்ன சொல்கிறாங்க? ஏங்க என்னங்க நீங்கள் போகிற போக்கில் ஏதோ சீட்டை கொடுத்துட்டு போகிறீங்க, கம்யூனிஸ்டுகள் தாங்க பிரதான எதிர்கட்சி, கம்யூனிஸ்டுகள் தாங்க சித்தாந்தத்தோடு இருக்கோம், கொள்கையோடு இருக்கோம், எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சீட்டெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். இப்படி போர்க்கொடி எல்லா பக்கமும் தூக்கிய பிறகு திமுக பார்த்து என்னடா ஆளாளுக்கு மந்திரி சீட்டை மந்திரி சபையில் சீட்டு கேட்குறாங்க, நம்ம தானே கஷ்டப்பட்டு நோட்டை செலவு பண்ணி ஆளை செலவு பண்ணி இவர்களை ஜெயிக்க வச்சு அங்கீகாரம் கொடுத்தா இவங்க
ம்.
நம்ம தோளில் ஏறிட்டு நம்மளே சவாரி பண்ணுறாங்களா? திமுகவை பொறுத்தவரை திமுக என்ன நினைக்குதுன்னா, கூட்டணி கட்சிகளை ஜெயிக்க வைக்கிறது எங்களுடைய ஆள் பலம் தான், எங்களுடைய ஆட்சி பலம் தான், அதிகார பலம் தான், காந்தி பலம் தான். இவ்வளோ செலவு பண்ணி உங்களை ஜெயிக்க வச்சா நீங்கள் எங்கிட்ட வேற தனியாக நின்று பாருங்க, உங்களுக்கு யாராவது ஜெயிக்க முடியுமா?
Congress தனியாக ஜெயிக்க முடியுமா? கம்யூனிஸ்ட் தனியாக ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. நின்று பாருங்கள். ஏப்பா உதயநிதி கூட சொல்லிட்டார், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பாளர்களுக்கு பெரிய டின்னர், ஊர்வன பரப்பனை chicken, ginger chicken, garlic chicken இதெல்லாம் போட்டு, ஏப்பா நம்ம தனிச்சு தான் நிற்கணும், இந்த கூட்டணி கட்சியில் நம்பி இனி பிரயோஜனம் இல்லை, அதனால் அதுக்குண்டான வேலையை பாருங்கள். யாருக்கு பிளாக்மெயிலு? எதிர்கட்சியெல்லாம் திமுக பிளாக்மெயில் பண்ணால் திமுக என்ன பண்ணுது? எதிர்கட்சிகளை ஒட்டுமொத்த பிளாக்மெயிலே நாங்கள் தாயா. நாங்கள் எத்தனை வருஷமாக எத்தனை பேர் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் எங்கிட்ட பிளாக்மெயில் பண்ணுறீங்களா?
சார் பயங்கர சவாலா இருக்கும் போல இருக்கு.
ஆ ஏ திருநெல்வேலிக்கு அல்வாவா, அண்ணாமலைக்கே பாலா, பார்த்துக்கலாம். இப்போ களத்தில் இறங்கியாச்சு திமுக. திமுக தனிச்சு தான் தொகுதி பொறுப்பாளர்களை சொல்லு, ஆடு அடித்து பார்த்து ஆடிடுவோம், இப்படி ஓடிட்டு இருக்கு. இப்போ இதில் எடப்பாடி சும்மா இருப்பாரா? எடப்பாடி நேரடியாக திருநாவுக்கரசு மூலம், அவருக்கு திருநாவுக்கரசு தான் தூதுவர், திருநாவுக்கரசு மூலம் கார்த்தி சிதம்பரம், Selvaperunthagai, ராகுல் காந்தி இப்படி ஒரு லாபியில் இந்த கூட்டணியை உடைச்சிட்டு வாங்க, உங்களுக்கு எவ்வளோ சீட்டு வேணுமோ தரேன், செலவை நான் பார்த்துக்கிறேன், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க.
ம் ம்
நம்மகிட்ட தங்கமணி, வேலுமணி, வீரமணி எல்லா மணிகளும் இருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஊன்னு சொல்லுங்கள், மீதியை நான் பேசிக்கிறேன். இப்போ யார் சொல்கிறா? எடப்பாடி. இப்போ திமுக, ஓ Congress நம்ம கஷ்டப்பட்டு ஜெயிக்க வச்சா Congress யாரோட பேசிகிட்டு இருக்கீங்க?
ஏடிஎம்கே
ஏடி ஏடிஎம்கே பேசிகிட்டு இருக்கீங்களா? அப்போது இதுதான் இப்போ திமுகவுக்குள்ள ஒரு அதிர்ச்சி, அதிமுகவுக்குள்ள ஒரு எழுச்சி.
சந்தோஷம், எழுச்சி. சார் ஆல்ரெடி வந்து திருநாவுக்கரசர் அவர் வந்து ஏடிஎம்கே கிட்ட இந்த மாதிரி பேசுறதுனால தானே சார் அவருக்கு எந்த சீட்டே கொடுக்காம டிஎம்கே இது பண்ணுச்சு.
அவர் சீட்டே இல்லை. ஆ அவர் இப்போ என்ன பண்ணாரு? எனக்கு இப்போ தாயார் இப்போ கோல் என்கிட்ட வருது, பால் என்கிட்ட வருது, நான் கண்டிப்பாக திமுக கூட்டணியை உடைப்பேன், உட Congress ஐ பிரித்து எங்க கொண்டு சேர்த்துவேன் ஏடிஎம்கேல.
ம் ஏடிஎம்கே கூட
என்னுடைய அடுத்த தேர்தலில் ஏடிஎம்கே நூறு சதவீதம் Congress கூட்டணியில் இருக்கும், அதுதான் என்னுடைய முழு நேர பணி. இப்படி அவரு கிளம்பிட்டார். ஆக மொத்தம் இப்போ என்னன்னு கேட்டால் திமுகவை நம்பி யார் யார் இல்லைன்னு கேட்டிங்கன்னா, ம் அதாவது ரஞ்சித்து நீலம் அமைப்பு, அவர் என்ன சொல்கிறாரு, திமுக தலித்துக்களுக்கு எதிரான கட்சி.
அது இப்பதான் ரியலைஸ் பண்றாரா சார்?
ஆ ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னாடி தானே அவர் தலித் அரசியலை பூரா திமுக எதிராக திருப்புறாரு, திமுகவுக்கு எதிராக திருப்புறாரு.
ம்
அப்போது தலித்துக்கள் திமுக ஓட்டு போடக்கூடாதியா? இதை இன்னும் உரக இப்போ திரும்ப தட்டி வச்சிருக்காரு. இதை கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டா தமிழ்நாடு முழுக்க இதுதான் அரசியல்.
உசுப்பேத்தி விட்டு
இதுதான் பா ரஞ்சித்து நீங்கள் பொதுக்கூட்டத்துக்கு போ போக ஆரம்பிச்சிட்டாருன்னா திமுகவை விமர்சனம் செய்த ஆர ஆரம்பித்தால் என்ன நடக்கும்?
ஆ த தலித்து வா வாக்கு வங்கி பூரா திமுகலேருந்து வெளியேறிடும்.
என்ன நடக்கும் சார்? இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். இந்த ப ரஞ்சித் அவர்கள் இத்தனை நாளா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இருக்கிற வரைக்கும் ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுத்துக்கும் ஓட்டு போடாதுன்னு தானே சார் சொன்னாரு.
ஆ ஆமாம்
அப்போ ப ரஞ்சித் இப்போ திடீர்னு வந்து ஆஹ் இத்தனை நாள் நாங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டோம், இனிமே நாங்க ஓட்டு போட மாட்டோம் உங்களுக்கு சொல்றது, இது ரொம்ப முரண்பாடா இல்லையா?
அம்மா, இப்போ சினிமா டைரக்டர் இருக்க வரைக்கும் ரஞ்சித்து ஒரு நல்ல கிரியேட்டிவ் இயக்குனர். அவர் என்னைக்கு அரசியல் பக்கம் வந்தாரோ, அரசியல் வடிவேல் சொல்லுவார், அது வேற நாக்குயா, இது வேற நாக்கு, ஆறு மணிக்கு மேலே அது பல வாக்காக மாறிடும். அந்த கதை தான் அரசியல்வாதிகளுடைய நாக்கு. நீங்கள் எப்பவுமே தேனாரும் பாலாரும் ஓடுங்குவாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு மக்களை பார்க்கவே முடியாது. ஐயோ நான் தான் ஓட்டு போட்டேன், காசு வாங்கிட்டு கொடுத்தா ஓட்டு போட்டேன். ஆ தேர்தலுக்கு முன்பு வேறு, தேர்தலுக்கு பின்பு வேறு. இது அரசியல்வாதிகளுடைய நாக்கு. அதே போல தான் இப்போ ரஞ்சித்து அரசியல் அரசியல் பேச ஆரம்பித்த பிறகு அவர் தலித் அரசியல் மட்டுமே பேசணும், தலித் அம்பேத்கர் அரசியல் மட்டுமே பேசணும், ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு அரசியல் மட்டுமே பேசணும். அதுதான் அவருக்கான அழகு.
ம்.
ரஞ்சித்து நீங்கள் திமுக அரசியல் பேச ஆரம்பித்தாருன்னா அவர் இப்போ சீமாங்கிறது தான் திமுக அதிமுக எதிர்ப்பதே எங்கள் வேலை. இப்போ என்ன சொல்றாரு, அதிமுக நாங்கள் எவ்வளோ நாளும் வேலை பார்த்தோம் அண்டர் கிரவுண்டில் சொன்னாரா? இப்போ பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. இதே கதை தான் திமுக அதிமுக ரெண்டு பேருமே தலித் எதிர்ப்பு அரசியல். இப்போ என்னங்கிறாரு, நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோம்.
ம்.
இதுதான் அரசியல்வாதி. அப்போது அரசியல்வாதிகளுடைய நாக்கு வளைந்து நெளிந்து சுருண்டு சுருண்டு பேசும். அதனால் ரஞ்சித்துடைய அரசியல் திமுகவுக்கு எதிராக வேகம் எடுக்கிற பொழுது இது திமுகவிலிருந்து வாக்கு வங்கி வெளியேறிடும். இப்படி பல சிக்கலை திமுக எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. கூட்டணியை தக்க வைப்பதற்கு பேரம் பெ பெருசாக ஓடுது. இதெல்லாம் எடப்பாடி உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கார். எப்படியாவது இருபத்தாறில் நாற்காலியில் உட்கார்ந்துடணும், முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்துடணும்.
ம். ம்.
இதற்காக என்ன விலை என்ன விலை கொடுக்கும் தயாராக இருக்கார், என்ன விலை கொடுக்கும் தயாராக இருக்கார். இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பது நா முப்பத்தி நாலு தொகுதிகளில் கூட்டணி இல்லாமல் தனியாக நிற்கிறதுக்கான வேலைகளை திமுக ஆரம்பிச்சிருச்சு. திமுக ஆரம்பிச்சிருச்சு.
பண்ணுவாங்க சார் அவங்க.
ஆ ஏன்னா அதிகாரம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் பதவி இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆள் பலம் இருக்கு சார், அவங்க பதவி.
அதனால் உதயநிதியை பொறுத்த வரைக்கும் உதயநிதி இப்போ முழு முழு மூச்சாக அவருக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வே வேட்பாளர் தேர்வு, கட்சி தேர்வு, பணபலம், ஆள் பலம், அதிகார பலம், அதிகாரி பலம் எல்லாத்தையும் ட்வெயின் பண்ணுறதுக்காக அவருக்கு முழு நேர வேலை கொடுக்கப்பட்டு விட்டது.
ம்.
முழு நேர வேலை என்ன வேலை?
இந்த மாதிரி ஆள் வந்து பார்த்து நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடணும்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கூட்டணியே இனிமே இல்லை, வந்தா பார்த்துக்கலாம், கூட்டணி இல்லை, தனிச்சு தான் நிற்க போகிறோம், இதை நோக்கித்தான் நகரணும். அவருக்கு தந்தை மகனுக்கு தனையனுக்கு இட்ட கட்டளை இதுதான். இப்போ கூட்டணிகள் வெற்றி பெறுமா, இல்லை எடப்பாடியோடு போகுமா, இல்லை திமுக தனிச்சு நிற்குமா, இதற்கான வேலைகள் எப்படி நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.